Welcome to sheeja lifestyle. என்ன அழகாக பூத்துருக்காங்க பாருங்கள். நேற்றுக்கே பூத்துட்டாங்க. சரி, இன்றைக்கி லாங் வீடியோ எடுக்கிறனால சரி பார்க்காத ஃப்ரெண்ட்ஸ் பார்க்கட்டுமேன்னு சொல்லி எடுத்தது தான். இது நேரமே பூ இது இப்போ பூத்தது, இது நேரமே பூத்து இதாயிருச்சு, உதிர்ந்துருச்சு. மாடி மேலே ஏறின உடனே பார்க்கக்கூடிய டைம் நமக்கு அவ்வளோ ஃப்ரெஷ்ஷாக இருக்கும் இப்படி பூத்து நிற்கிறதெல்லாம். இன்றைக்கி ஒரு சின்னதாக ஒரு ஹார்வெஸ்ட் தான் ஃப்ரெண்ட்ஸ். வாங்க அந்த ஹார்வெஸ்ட்டையும் பார்க்கலாம். கொஞ்சம் சுண்டக்காய் நிற்கிது ஃப்ரெண்ட்ஸ், அதை ஹார்வெஸ்ட் பண்ணிக்கலாம். இங்கே நிற்கிது, இங்கே நிற்கிது, கொஞ்சம் கொஞ்சம் தான் அங்கே எங்கேயுமா நிற்கிது. நான் மொத்தமாக பறிக்கிறேன் பாருங்கள். அந்த சுண்டக்காய் செடியிலேயே அவரைக்காய் கொடி படர்ந்து போய் காய் விட்டு நிற்கிறாங்க. இப்போ தான் பிஞ்சு பிடிச்சிருக்காங்க. நான் எல்லாத்தையும் ஹார் ஹார்வெஸ்ட் பண்ணுறேன் ஃப்ரெண்ட்ஸ். இப்போ ஃபஸ்ட்டு கொஞ்சம் முற்றி போச்சு பறி பறிக்காதனால. ஆனால் நம்ம இடித்து போ குழம்புக்கு போடுறதுனால பரவாயில்ல, நல்லா தான் இருக்குது டேஸ்ட்டு. இலையே இல்லை, இலையெல்லாம் தொழிஞ்சு போயிருச்சு. ஆனால் காய் வண்டியாக நிற்கிது. சரி, இதை பறித்து எடுத்துக்கிட்டு கொஞ்சம் வெட்டி விட்டா நல்லா திளில் எடுத்து வரும்னு சொல்லிட்டு தான் எல்லாத்தையும் வெட்டி எடுத்துகிட்டு இருக்கேன். இவ்வளோ சுண்டக்காய் ஒரு செடியிலேருந்து பறிச்சது ஃப்ரெண்ட்ஸ். இன்னி இன்னி ஒரு செடி கூட இருக்குது, அதுலேருந்தும் பறிச்சுக்கிறேன் வாங்க. இந்த செடியில் கொஞ்சம் உள்ளுக்குள்ளே நிற்கிது ஃப்ரெண்ட்ஸ். இது பறிக்கிறது கொஞ்சம் கஷ்டமாக இருக்குது. நான் பறிச்சுட்டு காமிக்கிறேன். அதுக்குள்ளே பாருங்கள் மொட்டைலாம் வச்சுக்கிட்டு நிற்கிது செகண்ட் ஸ்டெப்புக்கு வர்றதுக்கு வேண்டி. இதெல்லாம் பறிச்சுட்டு நான் காமிக்கிறேன் ஃப்ரெண்ட்ஸ். பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், இது இன்னொரு செடியிலேருந்து கிடச்சிது பாருங்கள். இந்த செடியிலேருந்து நிறைய கிடச்சிருக்கு. கொஞ்சம் காய்ங்க கொஞ்சம் முத்தி போயிருக்கு. அதனால நிறைய இருக்குது, ஒரு தட்டு நிறைய இருக்குது பாருங்கள். மாடி தோட்டத்தில், நம்ம மாடி தோட்டத்தில் கிடச்ச சுண்டக்காய் அவ்வளோ ஃப்ரெஷ்ஷாக இருக்குது. நீ குழம்பு வைக்க வேண்டியது தான் அடுத்த வேலை. பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், அடுத்தும் வெள்ளரிக்காய் ஹார்வெஸ்ட்டுக்கு ரெடி ஆகிட்டாங்க. கிட்டத்தட்ட ஒரு மூணு நாள் நிற்கிது. பறிக்கலாம், அதையும் விட்டு வைக்க வேண்டாம்னு சொல்லி இதுக்கு கூடயே பறிக்க போகிறேன். இது ஹார்வெஸ்ட்டு முடிய போகுது. இலைங்கெல்லாம் வாடிக்கிட்டு வராங்க பாருங்கள். இது மாதிரி இங்கே ஒன்று காய்ச்சி நிற்கிறாங்க ஃப்ரெண்ட்ஸு. இதில் லைட்டாக ஏதோ கடிச்சிருக்கு, பூச்சி தான் கடிக்குது, வேறு எதுவும் இல்லை. இங்கே ஒன்று நிற்கிது பாருங்கள். இதையும் வெட்டி எடுக்கணும். இல்லைங்க, நான் வெட்டி எடுக்கிறேன். இதோடி முடிஞ்சிச்சுன்னு நினைக்கிறேன் இதோட ஹார்வெஸ்ட் எல்லாம். விதை தானே விழுந்த விதையில இவ்வளோ காய் கிடச்சது, அவ்வளோ சந்தோஷம் நமக்கு மாடி தோட்டத்தில். இனியும் நிற்கிது, அதையும் பறிச்சுக்கலாம் ஃப்ரெண்ட்ஸ். ஃபஸ்ட்டு இதை கொண்டு நம்ம தட்டில் வச்சுட்டு வந்துடலாம். இதை போடாமல் நமக்கு கிடைச்ச வெள்ளரிக்காய் இது. காய்கறி வேஸ்ட்லேருந்து நமக்கு வந்து தானே வளர்ந்தது. பாருங்கள் என்ன அழகாக இருக்குது பாருங்கள். நம்ம வீட்டில் காய்ச்ச வெள்ளரிக்காய் இனியும் இருக்குது. வாங்க அதையும் பறிச்சுட்டு வரலாம். இது பக்கெட்டுக்கு இடையில தானே போய் அப்படியே படுத்து கிடந்து காய்ச்சிருக்குது ஃப்ரெண்ட்ஸ். தெரியுதுங்களா உங்களுக்கு? அதுக்கு இடையில மாட்டிக்கிட்டு நிற்கிது. பக்கெட்டுக்கு இடையில ரோஸ் பக்கெட்டு அதுக்குள்ளே மாட்டிக்கிட்டு இருக்கு. ஐயா, அதோட ஷேப்பே மாறி போயிருச்சு.
இங்கேயும் ஒன்று நிற்கிது பாருங்கள். கொடியெல்லாம் இலையெல்லாம் காஞ்சிருச்சு. இதோட நமக்கு ஹார்வெஸ்ட் முடிஞ்சிருச்சுன்னு நினைக்கிறேன். இதுலேருந்து கிட்டத்தட்ட ஒரு பத்து காய் வரை பறிச்சிருப்பேன். அதுவே நமக்கு சந்தோஷம்தான் கிடச்சதே. இங்கே பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், எங்கே போய் காய்ச்சி நிற்கிதுன்னு பாருங்கள். மேலே போய் காய்ச்சி நிற்கிது. ஒரு பிஞ்சு நிற்கிது. இதை நான் விட்டுக்கிட்டு இதை பறித்து எடுத்துக்கிறேன். மருதாணியில் போய் படர்ந்து நிற்கிது பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். இது மூணு காய் கூட கொஞ்சம் பூச்சி கடிச்சிருக்கு. மருந்தே அடிக்கலை. மருந்தே அடிக்காமல் இவ்வளோ காய் கிடச்சதே அதுவே நமக்கு சந்தோஷம்தான். மருந்து அடிக்கக்கூடிய டைமே இல்லை. இனி முடிஞ்சிருச்சு சீசன். இனி நெக்ஸ்ட்டு நம்ம பாதுகாப்பாக எல்லா செடிகளையும் பாதுகாத்து வளர்த்துக்கணும். வேப்பெண்ணெய் கரைசலெல்லாம் அடித்து இந்த வாட்டி கிடச்ச ஹார்வெஸ்ட் இவ்வளோ கிடச்சிருக்கு. இனி வாங்க சிவப்பு காராமணி கொஞ்சம் நிற்கி அதையும் பறிச்சுட்டு வந்துடலாம்.
எப்படி காசு நிற்கிறாங்க பாருங்க. ஒரு கொத்தில் கிட்டத்தட்ட மூணு நாலு அஞ்சு காய் நிற்கிது. பறித்து எடுத்துக்கிறேன். சிவப்பு காராமணி இது சீக்கிரத்தில் நம்ம சின் நம்ம சிம்பிளாக வச்சு விட்டாலே, ஒரு சின்ன பாட்டில் வச்சு விட்டாலே நமக்கு ஒரு பத்து இருபது காய் ஒரு சின்ன பாட்டிலே காய்க்குது. அதனால் தாராளமாக நல்லா கேரண்டியாக இதில் மாடி தோட்டத்தில் வச்சு வளர்த்தலாம்.
இங்கே ரெண்டு காய் இருக்குது, அதையும் பறித்து எடுத்துக்கிறேன். என்னடா வலை போட்டிருக்கீங்களே நினைக்காதீங்க. கோவக்காக்கு வலை கட்டணும்னு நினச்சிக்கிட்டு எடுத்தது கட்டி விட்டு வேலை பாதியிலே நின்றுட்டு இருக்குது. கெட்டக்குள்ளே டைம் இல்லை, கட்டி விடணும். கோவக்காய் செடி இங்கே படர்ந்து போயிட்டுருக்கு பாருங்கள். இது நான் விதை ஒரு ரோட்லேருந்து எடுத்துகிட்டு வந்தேன்னு சொன்னேன் பாருங்கள், அந்த கோவக்காய் செடி தான் படர்ந்து போயிட்டே இருக்காங்க. அதுக்கு வலை கட்டுறதுக்கு வேண்டி தான் ரெடி பண்ணிக்கிட்டு இருக்கோம். இனி நிற்கிது, அதையும் பறித்து எடுத்துக்கலாம் வாங்க. இங்கேயும் இருக்குது ஃப்ரெண்ட்ஸ், அதையும் பறித்து எடுத்துக்கலாம். பார்த்தீங்களா, மாடி தோட்டத்தில் நமக்கு சூப்பராக வளரக்கூடியது சேப்பு காராமணி. கண்டிப்பாக ஃப்ரெண்ட்ஸ் மாடி தோட்டத்தில் வச்சு வளர்த்துங்க. நீங்கள் ஒரு பாட்டில் வைக்காமல் ஒரு மூணு பாட்டில் வச்சு விட்டீங்கன்னா நமக்கு தேவையான பொரியலுக்கு தேவையான சேப்பு காராமணி கிடச்சிரும். ட்ரை பண்ணி பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். இவ்வளோக்கு காராமணி ஃப்ரெண்ட்ஸ். இதில் ஒரு வெங்காயம், ஒரு ஒரு பச்சை மிளகு போட்டு விழுக்கு பரட்டி சாப்பிட்றதுக்கு எங்கள் ஃபேமிலிக்கு போதுமானது. கண்டிப்பாக வச்சு நடத்துங்க ஃப்ரெண்ட்ஸ். பாருங்கள், இவ்வளோ கிடச்சிருக்கு இன்றைக்கி எனக்கு மாடி தோட்டத்துலேருந்து. ஒன்று ரெண்டு மூணு நாலு அஞ்சு ஆறு வெள்ளரிக்காய் கிடச்சிருக்கு. ஒரு தட்டு நிறைய சுண்டக்காய், சேப்பு காராமணி எல்லாம் அழகாக வளர்ந்து. நான் அவ்வளோவா ஹேர் பண்ணுறது இல்லை, எனக்கு அதுக்குள்ளே டைம் கூட இல்லை. ஆனாலும் எனக்கு கொடுத்துருக்காங்க பாருங்கள். அதே மாதிரி நீங்களும் மாடி தோட்டத்தில் வச்சு வளர்த்துங்க. காய்கறி வேஸ்ட்டுங்களை வேஸ்ட் பண்ணாதீங்க. சேர்த்து வச்சு அதை செடிங்களுக்கே போட்டு விடுங்க. கண்டிப்பாக நமக்கு இதை மாதிரி காய் கொடுக்கும். இதை மாதிரி கிடைச்ச காய்ங்க தான் எனக்கு இவ்வளோ காய். மனசுக்கு திருப்தியாக இருக்குது. இந்த வீடியோ பிடிச்சிச்சா லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you, bye friends.